ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். என்னோட அருளால் நீ ரொம்ப நாளாக என்கிட்ட கேட்டுட்டு இருந்த விஷயம் உனக்கு கிடைக்க போகுது. நீ ரொம்ப நாளாக நினச்சி ஏங்கிட்டு இருந்த ஒரு விஷயம் உனக்கு நடக்க போகுது. அதுக்கு எப்படியாச்சும் காலையில் கண் முழித்ததும் இதை ஒன்றை மட்டும் செஞ்சிரு அப்படின்னு சொல்லி பெரியவா சொன்ன ஒரு ஆச்சரியமான விஷயத்தை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். வாழ்க்கையில் நாம் நினச்ச அத்தனை விஷயத்தையும் நம்மளால் அடைய முடியும். நாம் கேட்குற அத்தனை விஷயமும் நமக்கு கிடைக்கும். ஆனால் இதுக்கு தடையாக இருக்கிறது என்னமோ ரெண்டே விஷயந்தான். அந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் நாம் சரி பண்ணிட்டோம் அப்படின்னா நாம் நினச்சது கேட்டது அத்தனையும் நமக்கு கிடைக்கும். அது என்ன அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் முழுசாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி அது சம்பந்தமான ஒரு ஆன்மீக கதையை பார்க்கலாம். ஒரு துறவி என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஒரு மரத்தடியில் உட்காந்துருக்கார். அப்போ அந்த துறவி கிட்ட ஒரு பறவை வந்து பேசுது. என்ன சொல்லுது அப்படின்னா, ஐயா, நான் இந்த உலகத்தை சுற்றி பார்க்க ஆசைப்பட்றேன். முதல்ல 1000 கிலோமீட்டர் தாண்டி இருக்கக்கூடிய கடலுக்கு நடுவில் இருக்க ஒரு தீவை பார்க்கணுன்னு ஆசைப்பட்றேன். என்னால் அவ்வளோ தூரம் பறக்க முடியுமா, போய் பார்க்க முடியுமா அப்படின்னு உங்கள்கிட்ட கேட்டுட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னதும் அப்போ துறவி சொல்கிறார், பறவையே, ஒரு விஷயத்த நீ வந்து ஞாபகம் வச்சுக்க, நீ முயற்சி பண்ணுறதுல தப்பு இல்லை. அதே போல் உனக்கு பயணத்தில் முதல் முறையாக எப்போ வந்து சோர்வு ஏற்படுதோ உடனே நீ வந்து எங்கேருந்து புறப்பட்டியோ அந்த இடத்துக்கே திரும்பி வந்துரு அப்படின்னு சொல்கிறார். சரி, அப்படியே செய்கிறேன்னு சொல்லிட்டு பறவை பறந்து போயிடுது. அப்போ பக்கத்தில் இருந்த அவரோட சிஷ்யன்ட்ட குரு சொல்கிறார், சீடனே, முத முறை நாம் சோர்வடைகிறோம் அப்படின்னா நாம் வந்து பாதி பலத்தை இழந்துட்டோம்னு அர்த்தம். அதை புரிஞ்சுக்கிட்டு நாம் உடனே திரும்பணும். அப்படி திரும்பினாதான் நாம் பத்திரமா நாம் எங்கேருந்து ஆரம்பித்தோமோ அந்த இடத்துக்கு வந்து சேர முடியும் அப்படின்னு சொல்கிறார். ஒரு வாரம் கழித்து பறவை திரும்பி வருது. வந்த பறவை என்ன சொல்லுது, ஐயா, கடலில் என்னால் ஒரு 200 கிலோமீட்டர் தூரத்தை தான் கடக்க முடிஞ்சுது. கடக்க முடிஞ்ச உடனே நான் சோர்வாயிட்டேன். அதனால் நீங்கள் சொன்னபடியே உடனே திரும்பிட்டேன். அதனால தான் என்னால் பாதுகாப்பாக இங்கே வர முடிஞ்சுது. அப்படி ஒருவேளை நீங்கள் சொன்ன மாதிரி செய்யாமல் இருந்திருந்தேன் அப்படின்னா கடலில் விழுந்திருப்பேன் அப்படின்னு சொல்லுது. இருந்தாலும் எனக்கு வந்து அந்த தீவை பார்க்குறதுல என்னோடய முயற்சியை நான் விட போகிறதில்ல. இன்னும் கொஞ்ச நாள் கழித்து நான் என்னோடய முயற்சியை தொடரலான் இருக்கேன் அப்படின்னு அந்த சாதுகிட்ட துறவிக்கிட்ட சொன்னதும் துறவி சொல்கிறாரு, பறவையே, இந்த முறை உன்னோட துணையையும் கூட அழைச்சிட்டு போ. பறக்கும்போது ரெண்டாவது முறையாக இந்த தடவை போகும்போது உனக்கு ரெண்டாவது முறையாக எப்போ சோர்வு வருதோ உடனே திரும்பி வந்துரு அப்படின்னு சொல்கிறார். பறவையும் ஒரு 15 நாள் கழித்து அவர்கிட்ட திரும்பி வருது. வந்து, ஐயா, எங்களால் கடலில் ஒரு 400 கிலோமீட்டர் தூரத்தை பறக்க முடிஞ்சுது. நீங்கள் சொன்ன மாதிரி எங்களுக்கு ரெண்டாவது முறை சோர்வு வந்த உடனே நாங்கள் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா திரும்பிட்டோம். அப்படி இல்லை அப்படின்னா கடலில் விழுந்திருப்போம், இறந்துருப்போம் அப்படின்னு சொல்லுது. ஆனால் எங்களுக்கு வந்து இன்னும் அந்த தீவை பார்க்கணுங்கிற ஆசை விடலை. எப்படியாவது எங்கள் முயற்சியில் நாங்கள் வெற்றி அடையணும்னு நினைக்கிறோம். நீங்கள் தான் உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லுது பறவை. சாது ரொம்ப அழகாக ஒரு விஷயத்த சொல்கிறார். கீழே கடந்த ஒரு குச்சி எடுத்து பறவைகிட்ட கொடுத்து ரெண்டு பறவையும் பார்த்து சொல்கிறார், பறவைகளே, நீங்கள் பயணம் பண்ணும்போது இந்த குச்சியை உங்கள் கூடியே எடுத்துகிட்டு போங்க.
எப்பெல்லாம் உங்களுக்கு சோர்வு ஏற்படுதோ அப்பெல்லாம் இந்த குச்சியை கடல் தண்ணி மேலே போடுங்க. அந்த குச்சி மிதக்கும். அந்த குச்சி மேலே உட்காந்து ஓய்வெடுங்க. களைப்பு தீர்ந்த உடனே இந்த குச்சோடு பறந்து போங்க. நீங்கள் எங்கே போகணுமோ அந்த இடத்த போயிடுவீங்க. அந்த இடத்த சேஃபாக பத்திரமா போய் சேர முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. 2 மாதம் கழித்து பறவை ரெண்டுமே அந்த துறவிக்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்குது. என்ன சொல்லினா, உங்களால் தான் நாங்கள் வந்து 1000 கிலோமீட்டருக்கு அப்பால் இருந்த அந்த தீவை சுற்றி பார்த்தோம். இந்த குச்சியோட உதவியால் நாங்கள் சோர்வடையும் போதெல்லாம் ஓய்வெடுத்தோம். நல்லபடியாக நாங்கள் பயணம் பண்ணி திரும்பி வர்றதுக்கு இந்த குச்சி தான் எங்களுக்கு வந்து ஒரு உற்ற துணையாக இருந்தது அப்படின்னு சொல்லி துறவிக்கிட்ட சொன்னதும் துறவி சொல்லுவார். அப்போ துறவி வந்து இந்த பறவையை பார்த்து கேட்பார், பறவையே நீ இந்த குச்சியை எடுத்துகிட்டு போனியே, இது உனக்கு வந்து சுமையாக இல்லையா அப்படின்னு. அதுக்கு பறவை சொல்லும், ஐயா சில நாட்கள் குச்சியை தனித்தனியாக சுமந்துட்டு போனோம், அப்புறம் சேர்ந்தே எடுத்துகிட்டு போனோம். ஒரு டைமில் எங்களுக்குள்ளேயே பெரிய சண்டையாயிடுச்சு இந்த குச்சியால். இந்த குச்சியை யார் எடுத்துகிட்டு வர்றது, இதை யார் சுமந்துட்டு வர்றதுன்னு சொல்லி நாங்களே பெரிய சண்டைலாம் போட்டோம், பெரிய வாக்குவாதம்லாம் ஆச்சு, எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஆனால் நாங்கள் கடல் மேலே பறக்கும்போது இந்த குச்சியை கடல் தண்ணியில் போட்டு அதில் ஓய்வெடுக்கும் போது தான் நாங்கள் இந்த குச்சியை சுமந்துட்டு வரல, இந்த குச்சி தான் எங்களை சுமந்துட்டு வந்தது அப்படிங்கிற உண்மையே புரிஞ்சுது. உங்களுக்கு அதனால் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பறவை பறந்து போகும். இப்படி தான் நம்ம வாழ்க்கையில் சில விஷயங்கள், ரொம்ப சின்ன விஷயங்கள் செய்கிறதுக்கு நாம் ரொம்ப கஷ்டப்படுவோம். ஆனால் அந்த சின்ன விஷயந்தான் நம்ம வாழ்க்கையில் வரக்கூடிய மிகப்பெரிய ஆபத்துலேருந்தும் பிரச்சனையிலேருந்தும் நம்மளை காப்பாற்றும். நான் சொன்ன மாதிரி நமக்கு பெரியவாவோட அருளால் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகுது, கேட்ட விஷயங்கள்லாம் கிடைக்க போகுது. இதுக்கு தடையாக இருக்கிறது ரெண்டே ரெண்டு விஷயந்தான். அந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் நாம் அதை எப்படியாவது அந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் சரி பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளால் அத்தனை விஷயத்தையும் அடைய முடியும். நீங்கள் ஒரு கதை கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது ரெண்டு மரம் வெட்டுற நபர் வந்து காட்டுக்கு போவாங்க. ஒருத்தர் வந்து காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் மதிய உணவு நேரத்தை தவிர எப்போவுமே கோடாலியை கீழே வைக்காமல் மரத்தை வெட்டிக்கிட்டு இருப்பார். அவர் அந்த பொழுது சாஞ்சதும் வெறும் 5 மரத்தை தான் வெட்டியிருப்பார். இன்னொருத்தர் இருப்பார், எப்படின்னா ஒரு மரம் வெட்டின உடனே தன்னோட கோடாலியை எடுத்து அதை வந்து கூர் தீட்டிகிட்டு இருப்பார், அதாவது ஷார்ப்பாக்கிட்டே இருப்பார். அடுத்த மரம் வெட்டும்போது மறுபடியும் அந்த கோடாலியை தீட்டி தீட்டி அதோட முனை வந்து மழுங்கிடாமல் கூர்மையாக ஆக்கிக்கிட்டே இருப்பார். அவரால் எத்தனை மரம் வெட்ட முடிஞ்சிருக்கும் அப்படின்னா 10 மரம் வெட்டியிருப்பார். இவரும் அவரும் ஒரே நேரத்தை தான் மரம் வெட்டுறதுக்கு பயன்படுத்தியிருப்பாங்க. ஆனால் அவரை விட இவர் 5 மரம் அதிகமாக வெட்டியிருப்பார். தொடர்ந்து கோடாலியை பயன்படுத்தி மரத்தை வெட்டினவர் 5 மரம் குறைவாக வெட்டியிருப்பார். இதுலேருந்து என்ன உங்களுக்கு தெரியுது அப்படின்னா, நாம் ஒரு விஷயத்தை அடையணும், ஒரு விஷயத்தை நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நம்மளை நாம் அந்த விஷயத்துக்கு ஏற்ற மாதிரி தயார் பண்ணிக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா நம்மளால் அந்த விஷயத்தை அடைய முடியாது, நமக்கு நினச்ச விஷயம் கிடைக்காது. நம்மளை எப்படி தயார் பண்ணிக்கிறது? நீங்கள் வந்து வேடிக்கையாக ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் ஒரு வீட்டில் கவனிச்சிங்க அப்படின்னா ஒட்டி பிறக்கிற ரெட்டை குழந்தைங்க இருக்கலாங்கல்ல, ட்வின்ஸ். ஏன் ட்வின்ஸை உதாரணம் சொல்லணும்? நான் வந்து அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சியை உதாரணம் சொல்கிறேன். ஒரு வீட்டில் ஒரு அப்பா அம்மாவுக்கு பிறந்த 2 குழந்தைங்க இருக்காங்க. 2 பேருக்கும் ஒரே மாதிரி தான் படிப்பு, ஒரே மாதிரி தான் உணவு, ஒரே மாதிரி தான் அப்பா அம்மா, எல்லாமே ஒரே மாதிரி தான். ஆனால் வளர்ந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தர் வந்து வாழ்க்கையில் சந்தோஷம்னா என்னன்னே தெரியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருப்பார். இன்னொருத்தர் வாழ்க்கையில் கஷ்டம்னா என்னன்னே தெரியாமல் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருப்பார். இதுக்கு கூட நீங்கள் வந்து ஒரு ஜோதிடரை போய் பார்த்தீங்க அப்படின்னா சொல்லிடுவார். என்ன சொல்லிடுவார்னா, அவருக்கு வந்து இந்த கிரகம் நல்லா இருக்குது, அந்த கிரகம் நல்லா இருக்குது, இவருக்கு வந்து அது அப்படி இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிடலாம். ஆனால் இந்த ட்வின்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, ஒரே நேரத்தில் பிறக்கிறாங்க பாருங்கள், அவங்களுக்கு ஜோதிட கட்டத்தை எடுத்துகிட்டு போய் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும், கொஞ்சம் கூட மாறி இருக்காது. அதுக்கப்புறம் ஒரே மாதிரி தான் குரு பயிற்சி வரும், ஒரே மாதிரி தான் சனி பயிற்சி வரும். ஆனால் அதில் ஒருத்தர் ராஜா மாதிரி ஆஹா ஓஹோன்னு வாழ்ந்துட்டுருப்பார். ஒருத்தர் ரொம்ப கடுமையாக மாட்டை விட கேவலமாக உழைச்சா கூட ஆவரேஜ் வாழ்க்கையை கூட வாழ முடியாமல் அப்படி ஒரு கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருப்பார். இது ஏன் அப்படின்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? ஏன்னா மேலே சொன்ன உதாரணத்தைப்படி பார்த்தீங்க அப்படின்னா ஒரே மாதிரி ஒட்டி பிறந்த குழந்தைங்க, ஒரே மாதிரி அப்பா அம்மா, ஒரே மாதிரி கல்வி, ஒரே மாதிரி உணவு, ஒரே மாதிரி வாழ்க்கை முறை இருந்தால் கூட வளர்ந்ததுக்கு அப்புறம் ஒருத்தன் இப்படி வாழ்கிறான், ஒருத்தன் அப்படி வாழ்கிறான். இதுக்கு காரணம் ரெண்டே ரெண்டு தான். ஒன்று, நாம் சேர்த்து வச்சிருக்கிற பாவம். இன்னொன்று, நம்ம இந்த ஜென்மத்தில் நம்ம நினச்சதை அடைய விடாமல் நமக்கு போதுமான அளவுக்கு இல்லாத புண்ணியம். இது ரெண்டு மட்டும் இல்லாததால தான் ஒருத்தர் வாழ்க்கை அதில் பாதாளத்துலேயும் ஒருத்தர் வாழ்க்கை ராஜயோகத்துலேயும் இருக்குது. இதை எப்படி சரி பண்ணலாம்? இதை சரி பண்ணிட்டாலே நீங்கள் கேட்டது உங்களுக்கு கிடைக்கும். இது ரொம்ப சுலபமான வழி. இந்த ஒரு விஷயத்தை சரி பண்ணி நாம் கேட்டதை ஒரே நாளில் நமக்கு கிடைக்க வைக்கக்கூடிய ஒரு சுலபமான வழி இருக்குது. ரொம்ப ரொம்ப சுலபமான வழி. பெரியவா அடிக்கடி இந்த வழியை சொல்லிகிட்டே இருப்பாங்க. என்ன, காலையில் நீங்கள் தூங்கி எழுந்ததும், ஏன் நான் வந்து காலையில் சொல்கிறேன், மற்ற நேரம் செய்யக்கூடாதா? எல்லா நேரமும் செய்யலாம். காலை பொழுது தூங்கி எழுந்ததுன்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, தூங்கி எழுந்தவுடனே நம்மளோட மூளையில் என்ன ஓட்டம் இருக்கு இல்லையா, நம்ம சிந்திக்கிறோம்ல, அது வந்து வெறும் 1.7, அதாவது 2% தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மீதி 98% நம்ம மூளை வந்து ரொம்ப பிளாங்காக இருக்கும், எந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல் அந்த நேரம். அதனால தான் பாரதி கூட சொல்லுவார், காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு தரும் நல்ல பாட்டு. ஏன் அப்படின்னா அந்த நேரம் நம்ம படிக்கிறோம் அப்படின்னா நம்ம மூளை அப்படியே ஸ்டோர் பண்ணிக்கும். அதை எப்போ தேவையோ அப்போ அதை நம்ம எடுத்து எழுதிக்கலாம் அப்படிங்கிறதுனால தான். அந்த சமயம் நீங்கள் வந்து பெட்டில் படுத்திருந்து இருப்பீங்க, இல்லை பாயில் படுத்திருக்கீங்க, நீங்கள் எங்கே படுத்து தூங்குற நபராக இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த மாதிரி சூழ்நிலையில் தூங்கி எழுந்தாலும் சரி, அதை பற்றிலாம் கவலையப்படாதீங்க. சிம்பிளாக ஒரே ஒரு விஷயம் பண்ணுங்கள். அந்த தூங்கி எழுந்த ஒரு 10-15 நிமிஷத்துக்குள்ளே ஒரு 5 நிமிஷம் ஒதுக்கி, நீங்கள் தூங்கி கண் முழிக்கிறீங்கல்ல அந்த சமயம் சொல்கிறேன், ஒரு 15 நிமிஷத்துக்குள்ளேயே செஞ்சுருங்க. அதுதான் ரொம்ப நல்லது. என்ன செய்யணும் அப்படின்னா, கண்ணை மூடி ராம ராம ராமன்னு ஒரு 5 நிமிஷம் ராமநாமம் மட்டும் சொல்லுங்கள். வேறு எதுவுமே நீங்கள் செய்யணும். இது சொன்னால் என் பிரச்சனை நான் கேட்டது ஒன்றே கிடைக்குமா? ஒரே நாளில் கிடைக்கும். என்னால் என் வாழ்க்கையில் நடந்த எத்தனையோ உதாரணத்தை உங்களுக்கு சொல்ல முடியும். இந்த பதிவு இன்னும் பெருசாகிக்கிட்டே போகும், அவ்வளோதானே தவிர நான் நம்ம சேனலில் கொடுத்துருக்கிற நிறைய வீடியோவில் என்னோடய வாழ்க்கையை தான் நிறைய உதாரணமாக சொல்லியிருப்பேன். எனக்கு நடந்த ஒரு சம்பவத்தையுமே சொல்கிறேனே. ஒரு இன்சூரன்ஸ் அமௌண்ட்டு கிளைம் பண்ணணும். கிட்டத்தட்ட அமௌண்ட் வந்து 80,000 ரூபா. அதுக்கு வந்து நான் கிளைமுக்கு கொடுத்ததும் சர்வேயர் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு 50% தான் கிளைம் வரும், மிச்சதெல்லாம் வராது அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்படின்னா 40,000 ரூபா அவங்க கொடுப்பாங்க, 40,000 ரூபா நான் போட்டு அது வந்து ஒரு கார் இன்சூரன்ஸு பண்ணணும் அப்படின்ற மாதிரி சூழ்நிலை. நான் உடனே காலையில் அன்னைக்கு மறுநாள் தூங்கி எழுந்த உடனே பாயில் தான் தூங்குவேன். தூங்கி எழுந்த உடனே முன்னாடி பெரியவா ஃபோட்டோ ஹாலில் மாட்டியிருக்கோம். ஃபோட்டோவை பார்த்து கண்ணை மூடி ராமநாமம் மட்டும்தான் சொன்னேன். ஒரு 5 நிமிஷம் தான் சொல்லியிருப்பேன். மனசுக்குள்ளே என்ன நினச்சேன்னா, அந்த ஃபுல் அமௌண்ட்டு கிளைம் கிடைச்சா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அடுத்து என்னோடய வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஒரு 11 மணிக்கு கால் பண்ணாங்க. வாங்க சர்வேயர் வந்துட்டார், உங்களுக்கு வர சொல்கிறாரு. நான் அது மாதிரி போனேன். நான் வந்து கொடுத்த சர்வேயரு வரல, வேறு ஒரு சர்வேயர் வந்தார். அவர் லீவ் போட்டிருக்கதாகவும் இந்த சர்வேயர் வந்திருக்கதா சொன்னார். நான் அவர்கிட்ட நடந்த விஷயத்தெல்லாம் சொன்னேன். இது ஃபுல் கிளைம் வரும், ஆனால் உங்கள் கம்பெனிலேருந்து இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னேன். நான் வேணால் ஒரு அப்ரூவல் கேட்குறேன் சார், கொடுத்தாங்கன்னா நான் கொடுத்துட்றேன். அவர் கொஞ்சம் புதுசு போல், சரின்ட்டார். ஒரு 5 நிமிஷம் கழித்து ஃபோன் பண்ணார். யாருக்கோ வெயிட் பண்ணார். ஒரு 1/4 மணி நேரம் கழிச்சு, சார் உங்களுக்கு கம்பெனியில் ஃபுல் அமௌண்ட்டு அப்ரூவ் பண்ண சொல்லிட்டாங்கன்னார். அவங்க மட்டும் அப்ரூவ் பண்ணுனா நான் திரும்ப 40,000 ரூபா கையிலேருந்து கொடுக்கணும். இது மாதிரி எத்தனையோ விஷயங்கள் நடந்திருக்கு. என்ன சார் செய்யும் இந்த ராமநாமம்? முதல்ல உங்களை அந்த கோடாரி மாதிரி பட்டை திட்டும். உங்களை எப்படி பட்டை திட்டுறது? முதல்ல நீங்கள் மனசளவில், உடல் அளவில், ஆன்ம அளவில் தயாரானால் மட்டும்தான் நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது உங்களுக்கு கிடைக்கும். இல்லை அப்படின்னா நீங்கள் கேட்டுக்கிட்டே இருப்பீங்க, அது பாட்டு ஒரு இடத்துல இருக்கும், நடக்கவே நடக்காது. எப்படி தயார் பண்ணும் இந்த ராமநாமம்? உங்களை எப்படி தயார் பண்ணுது? நீங்கள் அதிகாலை தூங்கி எழுந்ததும் உங்கள் மனசு உங்களோட மூளையும் பிளாங்காக இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? அந்த சமயம் நீங்கள் ராமநாமம் சொல்லும்போது அது உங்கள் ஆழ் மனசை தூண்டும். இந்த ஆழ் மனசு அத்தனை அற்புதமாக வேலை செய்யக்கூடியது, அதை அழகாக தூண்டி விடும். அதே சமயம் ராமா அப்படின்னு ஒரு தடவை நம்ம சொன்னோம் அப்படின்னா நீங்கள் கோடி பாவம் செஞ்சுருந்தா கூட அதை மனமுருகி சொல்லும்போது வேறு அறுத்துரும். வேறு அறுத்துரும்னா நில்லாமல் செஞ்சிடும். அதோட மட்டும் நிற்காது. இந்த பக்கம் நீங்கள் எதுவுமே செய்யலை, உங்கள் புண்ணிய கணக்கு 0 அப்படின்னா அங்கேருந்து உங்கள் புண்ணிய கணக்கை தூக்கும், உயரத்துக்கு கொண்டு போகும். இப்போ ரெண்டு விஷயமும் அடிபட்டுருச்சுல, நீங்கள் செஞ்ச பாவமும் போச்சு, ஒரு பக்கம் பாவத்துக்கு பாவம் தீர்ந்து போச்சு, புண்ணியத்துக்கு புண்ணியம் கூடி போச்சு. இப்போ இந்த பிரபஞ்சம் நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை உங்களுக்கு கொடுத்தே தீரணும். இது பிரபஞ்ச விதி, வேற ஒன்றுமே இல்லை. இது பிரபஞ்சத்தோட விதி. இது பிரபஞ்சம் இந்த விதியிலேருந்து எஸ்கேப்பே ஆக முடியாது. அதோடு இல்லாமல் நீங்கள் ராமா அப்படின்னு அந்த மனம் ஒன்றி சொல்கிறப்ப உங்களோட ஆன்மாவுக்கு பலம் கூடுது. இந்த ஆன்மாவும் உங்களோட ஆழ் மனசும் சேர்ந்து இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்து, அதாவது அண்டத்தில் என்ன இருக்கோ அதானே பிண்டத்தில் இருக்குது, அந்த பிரபஞ்சத்தில் இருக்கிறது தான் இந்த உடல் இல்லையா? பஞ்சபூதத்தாலானது தானே இந்த உடல். அழகாக இந்த பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகி உங்களுக்கு என்ன வாங்கணும், எப்படி வாங்கணும், உங்களுக்கு எது வேணும் எது வேணாம், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதை எப்படி அடையலாம், நீங்கள் என்ன கேட்குறீங்க அதை எப்படி உங்களுக்கு கிடைக்க வைக்கலாம் அப்படின்னு அழகாக வேலை செய்யும். நிறைய பேருக்கு நான் சொல்கிறது ஏதோ கதை மாதிரி இருக்கலாம். நீங்கள் ஒன்றும் பெரிய நஷ்டமாயிட போகிறதில்ல. ஒரு 5 நிமிஷம் அவ்வளோதானே. தூங்கி எழுந்ததும் கண்ணை மூடிக்கிங்க, ராம ராம ராமன் மட்டும் ஒரு 5 நிமிஷம் சொல்லி பாருங்க. ஏதோ ஒன்று நினச்சிங்க, உங்களுக்கு ஏதோ ஒரு பிரார்த்தனை இருக்கலாம், என்ன வேண்டுதல் வேணால் இருக்கலாம். ஒரே நாளில் நான் சொல்லி நிறைய பேருக்கு நடந்திருக்கு. அது உங்கள் ஆன்ம பலத்தையும் உங்கள் நம்பிக்கையும் பொறுத்தது. நான் உங்களுக்காக உங்களோட ஆன்ம பலத்தை கூட்டவும் முடியாது, நான் உங்களுக்கு பதிலாக நம்பிக்கை வைக்க முடியாது. நீங்கள் தான் நம்பிக்கை வைக்கணும். இப்போ நீங்கள் முழு நம்பிக்கையோடையும் மனம் ஒன்றியும் ராமா அப்படின்னு ஒரு தடவை சொல்லிட்டாலே இந்த உலகத்தில் உங்களுக்கு கொடுக்க முடியாத அத்தனை விஷயத்தையும் ராமநாமத்தால் கொடுக்க முடியும். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ராமர் கையிலிருந்து, அதாவது ராமர் வச்சிருக்கக்கூடிய வில்லிலிருந்து புறப்படுற அந்த அம்புக்கு பேர் ராமபாணம். அந்த ராமபாணம் இந்த உலகத்தில் வெல்லாத விஷயமே இல்லை. 1000 தவம் பண்ணி சிவபெருமான்ட்டே வரம் வாங்கின அந்த ராவணனையே ராமபாணம் இழுத்துச்சு. ஆனால் அதே ராமபாணம் ஒருத்தரை ஒன்றுமே செய்ய முடியாமல் திரும்பி வந்துச்சு. அது முழுக்க முழுக்க காரணம் ராமநாமம். ராமநாமத்தை சொல்லி ஆஞ்சநேயர் ஒரு பக்தனை காப்பாற்ற முயற்சி பண்ணும்போது இதே ராமபாணம் ராமன் எய்யும்போது ஆஞ்சநேயரை ஒன்றுமே செய்யாமல் அவரை 3 முறை வலம் வந்து நேராக ராமர்கிட்ட திரும்பி வந்துடும். ராமரே மிரண்டு போவார், எப்படி இது நடந்தது அப்படின்னு சொல்லி. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது ராமநாமம். இது மட்டும்தான் செய்யுமா? ராம அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஆய்வு பண்ணியிருக்கிறாங்க. சில வார்த்தைகளை நாம் உச்சரிக்கும் போது நம்ம உடலில் ஒரு வேதியியல் மாற்றம் வருது. அந்த மாற்றம் நோய் இல்லாத உடலை நமக்கு கொடுக்குது அப்படின்னு. அப்படி அவங்க ஆராய்ச்சி பண்ண வார்த்தைகளில் ஒரு முக்கியமான வார்த்தை ராம அப்படிங்கிற வார்த்தை. ஏன்னா நிறைய பேர் ராம ராமன் சொல்கிறோம், அதுக்கு ஏதாவது பயன் இருக்கா அப்படின்னு தெரியணும்ல. ராமன் சொன்னால் உங்கள் உடலில் ஒரு வேதியியல் மாற்றம் வர்றது மட்டும் இல்லாமல் உடலுக்கு நோயே வராது. முதல்ல உங்கள் உடலை அது சீரமைக்குது. ரெண்டாவது, மனம் எப்பவுமே இல்லை இலகுவாக இருக்குன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, லேசாக இருக்கும். எந்த கவலையும் அது போய் ஒட்டவும் ஒட்டாது, எந்த சந்தோஷமும் அந்த மனசை பாதிக்காது. அப்படி ஒரு லேசான மனசை கொடுக்குது. அது இந்த லேசான மனசு உங்கள் ஆழ் மனசை அதிகமாக செயல்பட தூண்டுது. மூணாவது, ஆன்மா மேலே படிஞ்சிருக்கக்கூடிய இந்த பாவங்கள் அத்தனையையும் இந்த பிறவிலேயே வேற இருக்குது. அடுத்த பிறவின்னு உங்களுக்கு ஒன்று கொடுக்காத ஒரே நாமா ராமநாமா. ராமா அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னா அடுத்த பிறவிங்கிறதே கிடையாதுன்னு கூட நீங்கள் வச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு கேட்டது நீங்கள் மனசில் எதை வேணால் நினச்சிக்கோங்க, எதை நினச்சி வேணாலும் சொல்லி பாருங்கள், உங்களுக்கு அப்படியே நடக்கும். எப்போவுமே நம்ம ஒரு கதையை கேட்குறோம் அப்படின்னா நம்ம மனசு ஒன்றி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரியவா பதிவில் படித்தேன். அதனால தான் இந்த தொடர்ந்து இந்த 2-3 வீடியோவில் இதை சொல்லிகிட்டு இருக்கேன். நீங்கள் அந்த சமயத்தில் ஒரு நாமத்தை சொல்லுங்கள். எந்த நாமம் வேணால் இருக்கலாம். இப்போ நம்ம ராமநாமத்தை சொல்றதால ராம ராம ராமன் கூட சொல்லுங்கள். நேரம் இருந்தது அப்படின்னா ராம ராம ராமன் கமெண்டில் எழுதுங்க. நான் சொன்னதை நம்பிக்கையோட ஒரு நாள் செஞ்சு பாருங்கள். அதோட பலன் உங்களை அறியாமலேயே அடுத்தடுத்த நாள் நீங்களே செய்ய உங்களை தூண்டும். நம்பிக்கையோட செய்யுங்க. பெரியவா ராமநாமத்தை பற்றி சொல்லாத இடங்களே கிடையாது. ஒரு பிரச்சனைக்கு ஒரு நபர் வந்தப்ப அரை மணி நேரம் ஓரமாக உட்காந்து ஒரே இடத்துல ராம ராம ராமன்னு சொல்லுவோம், பிரச்சனை தீந்துரும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி சில நாட்கள் செஞ்சுட்டு அவர் வருவார், என்னோட பிரச்சனைகள் அத்தனையும் தீர்ந்து போச்சு, இது எனக்கே வியப்பாக இருக்குது, இத்தனை ஆச்சரியம் செய்யக்கூடியதா ராமநாமம் சொல்லி அதை புகழ்ந்துட்டு போவார். அப்படிப்பட்டது ராமநாமம். நம்பிக்கையோட செய்யுங்க, வெற்றி உங்களுக்கு. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.